ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து பலன்கள் சிறு மாறுபாடு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் பலன்கள் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் வந்து அதி அற்புதமான மாதம். ஏன் அதி அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்கிறோன்னா, எந்தெந்த வகையிலலாம் நம்மளுக்கு வந்து நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத நபர்களால் நடக்கிறது தான் அதிர்ஷ்டம். அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, நாம் வந்து ஒருத்தங்களை பார்த்து பயந்துட்டுருப்போம், அவர்கிட்ட போனால் நம்மளை அடிச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அவரே எதிர்பாராமல் நம்மகிட்ட வந்து தம்பி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எப்படி இருக்கும்? அதே போல தான். அப்போ எல்லா வகையிலையும் உங்களுடைய அறிவு கூர்மை, அதை நீங்கள் வந்து பிரயோகப்படுத்துகிற விதம் இருக்குது தெரியுங்களா, அற்புதமாக இருக்கும். நீங்கள் கையாளக்கூடிய விதம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது சொல்லக்கூடிய நபர்களை பொறுத்து தான். நாளும் தெரிந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சமோஜித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஆடுற மாட்டை ஆறி கடத்துவார் அப்படிங்கிறாங்கல்ல, அதே போல் இந்த அனைத்து வகை சொல்லாடலும் எதை குறிக்குமோ அதை போன்ற ஒரு நிலையை வந்து சொல்கிறது. சமோஜிதமாக இடத்திற்கு தகுந்தவாறு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீர்கள். இப்படிலாம் வந்து ஒருத்தங்க வந்து நடந்துக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து இந்த மாதம் வந்து உங்களை அறியாமல் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் இது நம்மளா இப்படி செஞ்சோம் பரவாயில்லையே, நம்மளும் புத்திசாலி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோளில் தட்டி கொடுத்துக்கிட்டு அதை உணர்ந்த கன்னிராசிக்காரங்க, அந்த உணரக்கூடிய பக்குவத்தை பெற்ற கன்னிராசிக்காரர்கள், அதுக்கு தான் அந்த தசாபுத்தி அமைப்புகள் வந்து ஒத்துழைக்கணுங்கிறது. அந்த செயல்பாடை வந்து ரொம்ப பெருசாக கொண்டு போவீங்க, எல்லாத்துலேயும் அதை பயன்படுத்துவீங்க. அங்கே தான் அங்கே விஷயம் இருக்குது. அந்த புத்திசாலித்தனத்தை வந்து எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவீங்க. புத்திசாலித்தனம் என்னன்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மறைத்து கொள்வது. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷய ஞானத்தை எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு பயன்படுத்துறது. இப்படி வச்சுக்கலாமே, முட்டாள் அப்படிங்கிற ஒரு தோரணையை வந்து நீங்கள் உருவாக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை பார்த்துட்டு நிறையா வந்து கட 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 கடன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து அவங்களுடைய விஷய ஞானத்தை சொல்லக்குள்ள அதற்கு மேலே வந்து கடைசியாக போயிட்டு ஒரே அடி சம்புட்டி அடியாக வந்து அவங்கள அடித்து தூக்கி கடாசிட்டு வந்துடுவீங்க. அதுதான். அப்போ 10 நிமிஷம் வந்து ஒருத்தங்களை வந்து செயல்பட வச்சுட்டு ஒரே செகண்டில் வந்து அந்த நீங்கள் செஞ்ச எல்லா வேலையும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருவீங்க. அவங்க அவர்களுடைய அந்த என்ன சொல்கிறது பாதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, அந்த பாதிப்பை வந்து மீண்டு வர்றதுக்கே வந்து அவங்க கொஞ்ச நாள் ஆகும். அவங்களுக்கு அதை தெரிஞ்சிக்கிறதுக்கே நாளாகும். நாம் வந்து அவமானப்படுத்தப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலாக வந்து அடுத்தவங்க பார்க்கக்குள்ள என்னென்னா, அவங்க வந்து உங்களை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அவங்கள அவமானப்படுத்துனீங்க, அவர்களை வந்து ஒன்றும் இல்லாதவங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு மறைமுகமாக உணர்த்தின ஒரு விஷயமா மாறும். அப்போ இது வந்து எல்லாத்துலேயும் வச்சுக்கலாம். ஒரு இதனால தான் வந்து சொல்கிறது, இந்த ஆளுமை, இந்த புத்திசாலித்தனம் அவர்களை வந்து கொஞ்சம் நிலை குலைய வச்சிடும், எதிரிகளை நிலைய குலைய வச்சிடும். இதுதான் வந்து இந்த மாதத்தில் வந்து அதிகப்படியாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர்னு வந்து வருவாயெல்லாம் உங்களுக்கான ஒரு வருவாய் இருக்கும். எதிரிகளாலேயே நன்மை இருக்கும். அதான் சொல்கிறேன், எதிரிகளாலேயே நன்மை இருக்கும். இந்த நிலைப்பாடு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து இந்த நான் சொன்ன அந்த புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது எதிரிகளே அவர்களே வந்து அவர்களை அறியாமல் உங்களுக்கு வந்து ஒரு நல்லதை செய்வாங்க. எதிரிகளால் தீமையை விட எதிரிகளால் நன்மை ஏற்படக்கூடிய மாதம். வேலையிலையோ கடன்லேயோ பெருசாக வந்து எந்த பாதிப்பும் இருக்காது. அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மேன்மையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வீடு மாற்றம் ஏற்படலாம், தொழில் மாற்றம் ஏற்படலாம், வேலை மாற்றம் ஏற்படலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாறி போகக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். வேலை நிமித்தமாக ஒரு மாற்றம், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு மாற்றம் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுவும் வேலையிலையோ அல்லது தொழில் இதை போல் அமைப்பெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் சிறிது எப்படி சொல்கிறது, கடலில் கரைத்த பெருங்காயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறிய இடத்தில் நீங்கள் வந்து உங்களை சொன்னோம் அப்படின்னா தெரியக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற நிலை மாறி ஒரு பெரிய இடத்துல போய் நீங்கள் மாறி போகக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேர் இருக்கும். பெரிய இடத்துலனா இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் இருக்கும் நகரத்தை விட பெரிய நகரம். இப்போ நீங்கள் வந்து ஒரு நகரத்தில் இருக்கிறீங்க, அந்த நகரத்தில் வந்து எந்த இடத்துல வந்து சொன்னாலும் ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து தெரியக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் இதை விட பன்மடங்கு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு நகரத்திலேயோ அல்லது எந்த ரூபத்திலையும் இதே போல் ஒரு இடம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலையும், அதாவது சிறிது மறைமுகமான இடத்திற்கு போகிறதுக்கும், அடையாளம் சொல்வதற்கு தடுமாறக்கூடிய பெரிய இடத்திற்கு போகிறதுக்கும், பெரிய டவுனுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கும். அது வந்து அவங்க உங்களுடைய நிலையை பொறுத்து மாறுபட்டு இருக்கும். உங்களை நீங்கள் சிறிது தாழ்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்னு அதான் முதலே சொல்லிட்டேன் நான். உங்களை நீங்கள் வந்து ஒரு முட்டாளாக வந்து சித்தரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறைய பேருக்கு வந்து அதுமாரி இருக்குமானா, ஒரு அதுதான் சொல்கிறது. முதல்ல வந்து அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில பேர் வந்து அதேமாரி வந்து உங்களை வெளிப்படுத்துவீங்க. ஒரு சில பேர் வந்து முடங்கி போவீர்கள். இருக்கிற இடத்துலையே வந்து அப்படியே வந்து பெருசாக வந்து நடவடிக்கைகள் இல்லாமல் உங்களுடைய நடவடிக்கைகளை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பும், ஒரு சில பேர் வந்து வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக தன்னை மறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு. இப்போ மறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளராகவோ அல்லது கணக்காளராகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் வந்து யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து தனியாக போயிட்டு ஒரு மாதமோ 10 நாளோ 15 நாளோ இருந்து உங்களுடைய எழுத்து வேலைகளை பணி நிமித்தம் காரணமாக வெளிவட்டார தொடர்பே இல்லாமல் அப்படி நீங்கள் வந்து உங்களை நீங்கள் தனிமைப்படுத்தி உங்களுடைய வேலையை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை வகை, உறவுகள் வகையில் உங்கள்கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவங்களுடைய தேவைகள், சின்னதாக அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய சுகங்கள், அவங்களுடைய சுகத்திற்கான ஒரு தேவை. சுகத்திற்கான தேவைன்னா எப்படி சொல்கிறது, சின்னதாக வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி வச்சுக்கலாம், ஒரு செருப்பு காலணி, ஒரு செருப்பு நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. அது இதே போல் இப்படி இருக்கும். ஒரு சின்னதாக வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கி தர மாட்டேன். இதேமாரி சின்ன சின்னதாக வந்து அவங்களுடைய தேவைகள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு தேவையா, இதெல்லாம் நீங்கள் போய் செஞ்சிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து உங்கள்கிட்ட வந்து அவங்க நிறையா எதிர்பார்ப்பாங்க.
நீங்கள் தான் எனக்கு இதை வாங்கி தரணும், நீங்கள் கூட இருந்து வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை துணை வகையில் இந்த நிலை இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். நீங்கள் அனைத்தையும் மிக பெருசாக வந்து உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க போகுது. ஆனால் மறைமுகமாக இருக்க போகுது, வெளியே தெரியாது. வெளியே தெரியாமலே வீட்டிலேயே இருந்துட்டு வந்து ஒரு வேலை செய்கிறது, இந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து 10 நாள் வந்து யாருடைய தொடர்பும் இல்லாமல் வந்து ஒரு இடத்துக்கு போகிறது, நீண்ட தூர பயணம், சிறு தூர பயணம், வேலை விஷயமா பயணம், இடமாற்றம், தொழில் மாற்றம். இப்போ ஒரு வீடு மாறுது, ஒரு இடம் மாறுறீங்க, புதிய இடத்தில் வந்து அந்த தேவையை வந்து நீங்கள் தானே நிறைவேற்றணும். அது வந்து சின்ன பொருளாக, வீட்டுக்கு தேவையான பொருள், சின்ன பொருளாக ஒரு உப்பு இருக்கட்டுமே, உப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, அவங்களுக்கு வந்து அந்த மொழி தெரியாத இடத்துல அதுமாரி இருக்குது அப்படின்னா உங்களுடைய உதவியை அவங்க எதிர்பார்த்தானே தீரணும். அதே போல் அமைப்பு அப்படி தான் சொல்லணும். அதை வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இந்த வகையில் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னு தான் வந்து இதை எடுத்துக்கணும். வேலை பளு வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் இருக்காது. வேலை பளு குறைஞ்சிரும். திடீர் திடீர்னு வந்து நிறையா வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் ஏதாச்சும் கடன் ஏதாவது கேட்குறீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் கிடைக்கும். அரசு சார்ந்த வகையில் உதவிகள் கிடைக்கும். அரசு வேலைக்காக அல்லது அரசாங்கத்திடம் ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்து அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தமாக நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். சுய குடும்பம் சார்ந்த வகையில் அதற்காக சிறு கடன் வாங்குவதற்கான அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். எனக்கென்று அப்படின்னு சொல்லிட்டு சுய குடும்பம், நான் குடும்பத்திற்கு நம்முடைய தேவை, நம்மளுடைய குடும்பத்திற்காகங்கிறது வந்து நமக்கானது தான். அப்போ அதற்காக ஒரு சொந்தமாக ஒரு சில பேர் வீடு வாங்குறது, வீட்டிற்காக கடன் வாங்குறது, வண்டி வாகனங்கள் இதை போன்ற அமைப்பு. இதுக்காகலாம் நான் இங்கே வந்து எல்லாருமே வந்து ஒரு கடன் வாங்கி தான் வாங்குவோம். அதே போல் அமைப்பெல்லாம் வந்து நீங்கள் ஏதாச்சும் கேட்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கிடைக்கும். அப்போ இத்தனை மேன்மைகளையும் சொல்கிறோம். அப்போ கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனவரவு, வேலை, தொழில், இடம் இதிலெல்லாம் சிறு மாற்றங்கள், எதிரிகளால் இருந்த தொல்லைகள் எல்லாம் விலகும், எதிரிகள்லாம் நண்பர்களாக மாறுவார்கள்.
அப்படின்னு சொல்லிட்டு இதே வந்து ஒரு பெரிய நன்மையான விஷயம் இல்லையா? இத்தனை விஷயங்கள் நன்மை இருக்குது, நல்ல விஷயங்கள். அப்போ கெட்ட விஷயங்கள்னு சொல்லிட்டு எதுவும் இருக்காதுங்களா அப்படின்னா, நான் சொன்னேன், வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு கடன் வாங்குறது வந்து ஒரு கெட்ட விஷயம். அப்படிதான் எடுத்துக்கணும். கடன் ஏற்படுறது வந்து ஒரு நல்ல விஷயம்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ இது குழந்தைகள் சார்ந்த வகையில் சிறு சிறு சங்கடங்களும் சஞ்சலங்களும் ஏற்படலாம். அவர்களுக்கான ஒரு செலவினங்களை வந்து திடீர் செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஒரு சில பேருக்கு இருக்குது. நீங்கள் இத்தனை புகழும் புகழ்ச்சியும் ஏற்படக்கூடிய அதே காலகட்டத்தில் உங்களுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உறவினர்கள் மத்தியிலும் மனதிற்குள் அவர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். பொதுவாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு உயர்வு வந்தோன்னா அவங்கள சுற்றி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பொறாமையாகவும் பார்ப்பாங்க. இப்போ இதை போல் விஷயங்கள் வந்து கண் திருஷ்டிப்படக்கூடிய அளவுக்கு மேன்மையான மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் கடைசியாக சொல்கிறது. கண் திருஷ்டிப்படுற அளவுக்கு வந்து ஒரு மேன்மையை கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க அவங்கவுங்களுடைய நிலைக்கு தக்கவாறு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் மார்ச் மாதம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.